அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது துர்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு. என்ன பதிவு? ஏற்கனவே குரு பெயர்ச்சி 1/5/24 புதன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுகிறார். அதை பற்றி சூப்பர் டூப்பர் அதிலே கொடுத்திருந்தேன். 8 ராசி கொடுத்து விட்டேன். இப்பொழுது மேஷம், மிதுனம், தனுசு, மீனம் இந்த 4 ராசி அதை பற்றி கொடுக்க வேண்டும். இப்பொழுது மீன ராசி. உங்களுடைய ராசியில் ராகு. சரி, உங்களுடைய ராசிக்கு மூன்றிலே குரு. குரு மூன்றிலே வரலாமா? இத்தனை நாள் இரண்டில் இருந்த குரு மூன்றிலே சென்று விட்டான். இரண்டிலே குரு இருந்தால் உங்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்திருக்க வேண்டும். கொடுத்தானா? ஒன்றும் இல்லை. ஆமாம், என்னடா இது, நாளைக்கு வரும், வந்துவிட்டது, நாளைக்கு வரும், வந்துவிட்டது. இப்படித்தான் சென்ற வருடமெல்லாம் போய் கொண்டிருந்தது. நீங்களும் உட்கார்ந்து கொண்டுதான் இருந்தீர்கள். பொதுவாக பொன்னவன் இரண்டில் இருந்தால் பொன்னும் பொருளும் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்கவில்லை. சரி, இனியாவது கொடுப்பானா? மூன்றிலே வந்து விட்டது, கொடுப்பானா என்று பார்த்தால் கண்டிப்பாக கொடுப்பான். எப்படி? உங்களுடைய ராசிக்கு அவன் யார்? ஜன்மாதிபதி 10 கூடியவன். சரி, இந்த 10 கூடியவன், இந்த 10 கூடியவன் உங்களுக்கு மூன்றிலே, உங்கள் ராசிக்கு மூன்றிலே. சரி, ஜீவனஸ்தானத்திற்கு குரு நல்லது செய்வானா என்று பார்க்கும்பொழுது கண்டிப்பாக செய்வான். எப்படி? உங்கள் ராசிக்கு 7வது ஸ்தானத்தை அருமையாக பார்த்து விட்டான். சப்தமஸ்தானம், சப்த நாடி என்பார்கள். ஆகவே சப்தமம் என்பது விசேஷமான இடம், சாதாரண இடம் அல்ல. அந்த இடத்தை குரு பார்த்து விட்டான். சரி, உங்கள் ராசிக்கு பாகியஸ்தானம் 9. இதற்கு மேல் என்ன வேண்டும்? பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 9வது இடம். இந்த இடத்தையும் குரு பார்த்து விட்டான். சரி, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் 11 பிரமாதமாக வரும். அதாவது சிட்டிங் அண்ட் கெட்டிங், உட்கார்ந்து இருந்தாலே ஓடி வருவார்கள். ஐயா இதை செய்து கொடு, அதை செய்து கொடு, இந்த பொருள் வேண்டும், தேடி வரும். இத்தனை நாள் எப்படி நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம், தெரு தெருவாக தேடி இருப்பீர்கள். ஆர்டர் வர வேண்டும், ஆர்டர் கொடுக்க வேண்டும், யார் கொடுப்பானோ என்று தேட வேண்டிய அவசியமே இல்லை. தேடி வரும் நிச்சயம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பாக்கியத்திலே குரு பார்வை, ரெண்டாவது, ராசிக்கு லாபத்திலே குரு பார்வை. பாக்கியத்தை குரு பார்த்தவுடன், அதாவது சொல்வார்கள், பாக்கியத்திலே சாதாரணமாக குரு இருந்தாலே நமக்கு ஒரு வெள்ளத்தை நோக்கி ஈக்கள் எப்படி ஓடி வருகிறதோ அப்படி அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்க போகிறது உங்களை. என்னடா கண்ட கனவா நிச்சயமாக நினைப்பீர்கள். ஆபீஸுக்கு போவீர்கள், உட்காருவீர்கள், என்ன செய்யலாம் என்று யோசனை. சாதாரணமாக ஒன்றுமே இல்லை, மூடிக்கொண்டு போனீர்கள். எப்பொழுது? சென்ற வருடம் எல்லாம். இந்த குரு பெயர்ச்சி போன உடனே உங்களுக்கு முன்னால் இருப்பார்கள் ஆர்டர் கொடுப்பதற்கு. அது மட்டுமல்ல, மேலதிகாரி உத்தியோகத்திலே தட்டி கொடுப்பார், வெரி குட், ஃபேன்டாஸ்டிக் என்று சொல்லுவார். அப்படி ஒரு பெருமை உங்களுக்கு வரப்போகிறது. இரண்டாவது, ஐயா இந்த மிஷன் வாங்கிவிட்டேன், இதையெல்லாம் வியாபாரம் செய்ய வேண்டும், ஒன்று கூட போக மாட்டேங்கிறது, இத்தனைக்கும் வாங்கிய விலைக்கே கொடுக்கிறேன், இன்னும் குறைத்து விட்டேன், அங்கலம் கூட நவரவில்லை சென்ற வருடம். இப்படியெல்லாம் இருந்த நீங்கள் இன்று தேடி வருவார்கள், பிரமாதமாக போகும். அது மட்டுமல்ல, ஜவுளி, மிஷினரிஸ், இரும்பு சம்பந்தப்பட்டது அத்தனையும் பிரமாதமாக போகும். இரண்டாவது, உங்களுடைய ராசிக்கு மூன்றிலே குரு. இளைய சகோதரன் சகோதரி அவருடைய பிரச்சனை இருந்தாலும் தீரும். உங்களுடைய ராசிக்கு 5க்கு 11 குரு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெருத்த யோகம், நன்றாக சம்பாதிப்பார்கள், அவர்களால் உங்களுக்கு பெருமை சேரும். சரி, உங்களுடைய ராசிக்கு முக்கியமானது இந்த இடம்தான் எனக்கு ஏழாவது இடம் சப்தமஸ்தானம். இந்த சப்தமஸ்தானத்திலே குரு கேதை பார்த்து விட்டான். சாதாரணமாக கேல யோகம், கோட்டீஸ்வர யோகம் என்பார்கள். யாருக்கு? உங்களுடைய மனைவிக்கு. திருமணமாகி இருந்தால் உங்கள் மனைவி இது வரைக்கும் ஒரு குண்டுமணி வாங்கி கொடுத்தீர்களா என்று ஏசியவர்கள் பேசியவர்கள் இன்று அவர்களுக்கு என்ன வேண்டுமோ தாராளமாக வாங்கி கொடுப்பீர்கள். சரி, இரண்டாவது, உங்களுடைய ராசிக்கு லாபத்திலே 11 யாத்திரை பயணம், பல கோயில், பல தரிசனங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, சென்ற வருடம் பட்டது சாதாரண பிரச்சனை அல்ல, நாய்ப்பாடு. ஆம், அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. இப்பொழுது நீங்கள் பிரமாதமாக உட்கார்ந்து கொண்டு அருமையாக கை நிறைய அள்ளப்போகிறீர்கள். இதை நான் உங்களுக்கு திருப்திக்கு சொல்லவில்லை, பெருமைக்கு சொல்லவில்லை, பிரமாதமாக அருமையாக வரப்போகிறது. தைரியமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.